அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சைடிஷ்ஷே தேவையில்லைங்க, இதை அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய சைஸில் கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு ஓரங்களையும் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ஓரத்தை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளே உள்ள சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ இதை நீல ஷேப்பில் நான் கட் பண்ண போகிறேன். உள்ளே உள்ள சீடையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நீல ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நீளமாக கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வாழைக்காய் பஜ்ஜி மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நம்ம கேப்சிகம் வச்சு பண்ணியிருப்போம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம உள்ள உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ரோல் பண்ணியிருக்கனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். உருளைக்கிழங்கு ஸ்டஃப்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் ஆயில், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸஸாக இருந்த இந்த கேப்சிகமை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்துடலாம், வேஸ்டாக்க வேண்டாம். ஓரங்களை கட் பண்ணோம் இல்லையா, அது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் இப்போ நம்ம ஆயிலில் போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இப்படி சேர்க்கறனால. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், இது மட்டும்தாங்க. மசாலா பொடி வேறு எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் நல்லா ஆயிலில் குக் பண்ணிவிட்டு ஒரு 3 உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்க நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்டஃப்புக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து மேலே ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நார்மலாக நம்ம பஜ்ஜிக்கு எப்படி பேட்டர் தயார் பண்ணுவோமோ அந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம். 1/2 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா அதையும் சேர்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. ஒரு விஸ்கை வச்சு கரைக்கையில் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான பேட்டராக கிடைக்கும். கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான பேட்டராக தயார் பண்ணிக்கோங்க.
ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் பேட்டர் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்படி இருக்கப்போவே நமக்கு பஜ்ஜி வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். நறுக்கி வச்ச கேப்சிகமை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஸ்டஃப்பை மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. இந்த கேப்சிகமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நம்ம கடலை மாவில் டிப் பண்ணிடலாம். எப்போதும் போல் வாழைக்காய் பஜ்ஜி டிப் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி பண்ணி ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க ஆயிலை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, இந்த பஜ்ஜி மட்டுமே நமக்கு போதும். நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃப் வச்சுருக்கனால அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கேப்சிகமோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ கோல்டன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. இது 6 நாளுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். சட்னி, டொமேட்டோ சாஸ் எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைமுக்கு ஏற்ற ரெசிபி இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.